இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு நியூஸுமே பிக் பாஸ் பற்றின நியூஸ் தான். So first news, yes, already நேற்று நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி மீரா மிதுன் பற்றி தாங்க. ஸோ மீரா மிதுன் வந்து 16th கண்டஸ்டண்ட்டாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. ஸோ எஸ், நிறைய பேருக்கு தெரியும், நிறைய இன்டர்வியூஸ், நிறைய ஐ மீன் ட்ரால்ஸு எல்லாமே நம்ம பார்த்துருப்போம் அவங்கள பற்றி. ஸோ நிறைய பேர் ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி பணம் மோசடி பண்ணியிருக்காங்க. ஸோ உங்க மேலே 4 கேஸ் இருக்குது, 3 போலீஸ் ஸ்டேஷன் சம்மன் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ மூலமாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ எஸ், மீரா மிதுன் வந்து ஒரு மிஸ் தமிழ்நாடு திவா அவார்ட் வாங்கியிருக்காங்க. பட் அந்த அவார்டு வந்துட்டு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய ஏமாத்துறங்காட்டிக்கு அந்த அவார்டு அப்படியே அவங்கள்ட்ட இருந்து பறிச்சு சனம் ஷெட்டி அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷன், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்களே தர்ஷன், அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட். இது ஒரு பக்கம் இருக்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Abirami யும் சரி சாட்சியும் சரி, இவங்க ரெண்டு பேத்துக்குமே மீரா மிதுன் வந்து வெளியில என்னெல்லாம் ஏமாத்துனாங்க, என்னெல்லாம் வந்துட்டு பித்தலாட்டம் பண்ணாங்க அப்படிங்கிறது அவங்க நல்லாவே தெரியும். ஸோ அவங்களும் லைட்டாக மூஞ்சி காமிச்சிட்டே தான் இருந்தாங்க. இந்த வகையில் இப்போ வந்து மைக்கேல் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கொடுத்துருக்கிற இன்டர்வியூ பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க முன்னாடியே இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மீரா மிதுன் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னு எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இது வரைக்கும் எங்கே இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியல, தலைமறைவா இருந்தாங்க. ஸோ இத்தனை நாள் போலீஸ் கிட்ட சம்மன் வந்தும் அவங்க வந்துட்டு எந்த ரிப்ளையும் பண்ணல, அதுவே கிரிமினல் அஃபென்ஸ் தான். ஸோ வந்து இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களே காமிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் போலீஸ்லேருந்து நடவடிக்கை எடுப்போம். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் அரெஸ்ட் பண்ணாலும் அது வந்து ஆச்சரியப்படுறதுக்கான கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. ஹிந்தி, மராத்தி, அதுக்கப்புறம் இன்னொரு லாங்குவேஜில் கூட பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயே போய் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்து இருக்கும். அது ஆக்சுவலாக பிளான் பண்ணி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. ஸோ அதை வந்து தமிழில் ட்ரை பண்ணுறதுக்காக தான் மீரா மிதுன் உள்ள அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் ரொம்பவே நீட்டாக இருந்தது. செகண்ட் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கிளாமர் ஆட் பண்ணாங்க. இந்த ஹிந்தி பிக் பாஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கிளாமர் வந்து ஆட் பண்ணாங்க. அந்த லவ் எல்லாம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ தேர்ட் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே கேஸ் இருக்கிற ஒருத்தர் உள்ள அமைச்சு உள்ள போலீஸ் அமைச்சு பிடிக்கிற மாதிரிக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ டிஆர்பிக்காக பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைக்கேல் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Abirami சாட்சி ரெண்டு பேத்துக்கும் அவங்கள பத்தி நல்லாவே தெரியும். ஸோ போலீஸ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே போய் அரெஸ்ட் பண்ணாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து தான் பார்க்க வேண்டும் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் கண்டிப்பா மீம் கிரியேட்டர்ஸ்க்கு பிக் பாஸ் 3 ஒரு நல்ல தீனியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இதை வந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மீட்டு பிரச்சனை கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி மென்டோ அப்படிங்கிறது வந்து சில பேர் பேசிட்டு தான் இருந்தாங்க. ஆனா வந்து நிறைய பேத்துக்கு அதுக்கான என்ன சொல்றது காது கொடுத்து கேட்கலன்னு சொல்லலாம். பட் மென்டோ அப்படிங்கிற பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. ஆண்களுக்கும் கற்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ எஸ், ஆண்களுக்கும் ஒரு சேஃப்டி தேவை இல்லையா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு டாஸ்க் இருக்குது, லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மேடையில் போயிட்டு அவங்களுக்கு ஒரு 3 சீட் இருக்கும். அந்த சீட்டில் இருக்கிற பர்சனல் விஷயங்களை அவங்க கொஞ்சம் ஓப்பனாக உண்மையாக வெளியில் பேசணும். அந்த வகையில் தர்ஷன் வந்து நேத்தோட டாஸ்க் வந்து பண்ணாங்க. ஸோ அதை தர்ஷன் வந்து ஷேர் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷன் ஒரு மாடல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க என்னன்னா மிஸ்டர் ஸ்ரீலங்கன் அப்படிங்கிற அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த அவார்டு அவங்க வாங்கினது நிறைய பேத்துக்கு பிடிக்காம மேனேஜர் கூட பெட் ஷேர் பண்ணனால மட்டும்தான் அந்த அவார்டு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கீழ்த்தரமாக பேசி அவங்க ஃபேமிலியெல்லாம் வந்து ஃபாரம் அப்படிங்கிறதுல வந்து வச்சு பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லுதார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் இந்த பக்கம் ஒரு மாதிரி ரொம்ப என்ன சீப்பாக அந்த டைம் ரொம்ப பேசினாங்க. பட் வந்து அந்த டைமில் எனக்கு ஒரு ஸ்பான்சர் கூட கிடைக்காம, ட்ரெஸ் ஸ்பான்சர் கூட கிடைக்காம, ஃப்ளைட் டிக்கெட் கூட நம்ம பைசா இல்லாமல் எங்கள் அம்மா வந்து அவங்களோட சொந்த நகையை அப்படியே கொடுத்து, நீ போய் வின் பண்ணனாலும் பரவாயில்ல, நீ பார்ட்டிசிபேட் பண்ணனாலும் பரவாயில்ல, நீ ஒரு வாட்டி உன் ஆசைக்காக ஃப்ளைட்டில் போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நான் பார்ட்டிசிபேட்டே பண்ணேன். பட் நிறைய பேர் என் வளர்ச்சி பிடிக்காம இந்த மாதிரிலாம் பேசினாங்கன்னு சொல்லிட்டு மனம் விட்டு அழுதுருக்காங்க. ஸோ எஸ், பசங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். பொண்ணுங்களுக்கு மட்டும் தான் மீடியாவில் பிரச்சனை இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ மென்ஸுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கும். அதையும் தாண்டி இவ்வளோ தூரம் பிக் பாஸ்குள்ள வந்திருக்காரு அப்படிங்கிறது பெரிய விஷயம். So hats off Darshan. And நிறைய பேர் பிக் பாஸ் பற்றி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் முகின் ராவ் பற்றி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் மலேசியாவில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ யாரு என்ன அப்படிங்கிறது நம்ம ஒரு வாரத்தில் கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ண முடியாது. இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, அதாவது 100 நாட்கள் இருக்கு. நம்ம இன்னைக்கு பிடிச்சவங்க நாளைக்கு பிடிக்காம போகலாம், இப்போ பிடிக்காம இருக்கிறவங்க நாளைக்கு பிடிக்கலாம். ஸோ இன்னைக்கு எப்படி இருக்க போகுது எபிசோட் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்த்தா தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் பிக் பாஸ் ஃபாலோ பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல்ல டாங் தட்டிடுங்க. தடவை take care Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.